நம்ம வந்து தமிழக அரசியலை பத்தி பேசும்போது அதிமுகவை புறம் தள்ள முடியாது. ஸோ இந்த தேர்தலில் டிடிவி அவர்களும் OPS அவர்களும் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா தமிழக அரசியல்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்? குறிப்பா அதிமுகல ஏதாவது பெரிய மாற்றங்கள் இருக்குமா?
ரெண்டு பேரும் ஜெயிச்சாங்கன்னா, ரெண்டு பேரும் ஒரே டயத்துல ஜெயிச்சாங்க அப்படின்னா ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். எப்படின்னா ரெண்டு பேருக்கும் முதல்ல வந்து ஒரு உற்சாகம் கிடைக்கும். இந்த ரெண்டு பேரையும் சார்ந்த தொண்டர்களுக்கு, கேடர்ஸ்க்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். அப்படிங்கிறப்போ அவங்க நீதிமன்றம் மூலமாக இன்னும் தீவிர முயற்சிகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகும். அந்த அந்த மாதிரி, ஏன்னா இது எல்லாமே நீதிமன்றத்தை சுத்தி வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால இது வந்து ஒரு பெரிய உற்சாகத்தை தரும். அடுத்த கட்டத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சாங்கன்னா மிகப்பெரிய அளவுல அதிமுகல உட்கட்சி குழப்பம் அதிகரிக்கலாம். அதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அது அடுத்த 2 வருஷத்துக்கு போச்சுன்னா அப்போ அந்த இடத்துல சட்டப்பேரவை தேர்தல் வந்துடும். அந்த டயத்துல இன்னும் ரொம்ப டவுன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி ஜெயிச்சாங்கன்னா என்னை பொறுத்தளவுல OPS காட்டிலும் டிடிவி தினகரன் அதிகமாக செயலாற்றுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் இயல்பாவே கொஞ்சம் வைப்ரண்ட் பர்சனாலிட்டி. அது பார்க்கணும்.
இல்ல, இப்போ வரக்கூடிய நிறைய கருத்து கணிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாஜக உடைய அந்த வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கும், பல தொகுதிகள்ல வந்து அதிமுக பாஜகவுக்கு பின்னாடி தான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வரும்போது ஒரு பெரிய இம்பாக்ட் ஏதாவது இருக்குமா அதிமுக?
எஸ், அந்த இம்பாக்ட்ங்கிறது அவங்க என்ன பர்சன்டேஜ் வாங்க போறாங்க என்னங்கிறத பொறுத்து இருக்கு. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இப்போ போன தடவை 2019 பிஜேபியோட கூட்டணி வச்சு ஏடிஎம்கேக்கு 19% ஓட்டுகளும் ஒரு தொகுதியும் கிடைச்சது. ரவீந்திரநாத் ஜெயிச்சார். இப்ப தற்செயலா அதிமுகவுக்கு 25% வாக்குகளும் ஒரு 3 தொகுதியும் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்டிஏவிலிருந்து வெளியில போவது அப்படின்னு எடப்பாடி எடுத்த முடிவு சரி என்பதாகி, அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியில தன்னை வந்து ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு விடும். அது வந்து கம்பேரிட்டிவா நடக்கும். 2019 அவங்க ஏடிஎம்கே என்ன ஸ்கோர் பண்ணிச்சோ அதை காட்டிலும் கூடுதலா இப்போ அதிமுக ஸ்கோர் பண்ணிச்சுன்னா அதை வச்சு ஜஸ்டிஃபை பண்றதுக்கு ஒரு கிரவுண்டு எடப்பாடி பழனிசாமி கிடைக்கும்.